எல்லாருக்கும் வணக்கங்க. ஆமாங்க, நம்ம பிஸ்னஸ் சேனல்லேருந்து வில்லேஜ் விலாகாக மாற்றிட்டோங்க. ஏன்னா நிறையா சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நம்மக்கிட்ட கேட்டிருந்தாங்க, எங்களுக்கு கொஞ்சம் வில்லேஜ் லைஃப்பை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸோடைய விஷயம் தாங்க நம்ம விஷயம். பிஸ்னஸ் பாட்டுக்கு பிஸ்னஸ் ஒரு பக்கம் போகுதுங்க. நம்ம வாங்க இதை போய் பார்க்கலாம். வில்லேஜை நல்லா ப்ளசண்ட்டாக இருக்குங்க. காலையில் எந்திரிச்சு தோட்டத்து பக்கம் வந்தாலே பாருங்கள், நம்ம பாய்ஸ் எல்லாம் எந்திரிச்சிட்டாங்க. நேற்று ஃபுல்லாக மழை பெஞ்சுதுங்க. அதனால் பார்த்திங்கன்னா நம்ம ஜாதி முல்லை பூவை வந்து பொறிக்க முடியலைங்க. அதனால் எல்லாம் பாருங்கள் செடியில் எவ்வளோ அழகாக விரிஞ்சிருக்குன்னு. இந்தெல்லாம் பாருங்கள், அந்த லோலாக்கு மாதிரி எப்படி தொங்கிட்டு இருக்குதுன்னு. ஒன்றும் இல்லைங்க, அகத்தி பூ தான். இதை பொறிச்சு நம்ம வறுத்து பொரியல் மாதிரி சாப்பிட்லாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எக்கு மாதிரியே இருக்குங்க டேஸ்ட்டு. பாருங்கள், ஜிமிக்கி கம்மல் மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. நல்லா சாஃப்டாக இருந்துச்சுங்க பூவு, ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுங்க. மரம் பாருங்கள் எவ்வளோ உயரமாக போயிடுச்சுன்ட்டு. மரம் ஃபுல்லாக பூதாங்க, நல்லா அழகாக இருந்துச்சுங்க. நம்மக்கிட்ட இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலருங்க. ஒயிட் கலரு, அப்புறம் ஒய்லெட் கலரு, பிங்க்குன்ட்டு நிறைய கலர் இருக்குதுங்க. நம்மக்கிட்ட ஒயிட் இருக்குது. பாருங்கள், யார் நம்ம ஃபார்மில் என்ஜாய் பண்ணுறாங்களோ இல்லையோ, இவங்க எல்லோரும் நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. இந்த தென்னந்தோப்புக்குள்ளே அந்த நெகிழில் படுத்துட்டு என்ஜாய் பண்ணிகிட்டே இருக்காங்க. இவங்கெல்லாம் பாருங்கள், அவங்க வீட்டுக்கு போகிறாங்க ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு. இவங்க ரெஸ்ட் எடுத்து டயர்டாகி மறுபடியும் ரெஸ்ட் எடுக்க கிளம்பியாச்சுங்க. சரி வாங்க நம்ம இங்கே பார்க்கலாம். இதுதாங்க பாக்கு செடிங்க. நம்ம போன சம்மருக்கு வச்சது, மழைக்குமா நல்லா தழைஞ்சிருச்சு. இதுதாங்க அவரை பூ. அவரைக்காய் சாப்பிட்றோம் இல்லைங்களா, அந்த அவரை பூங்க இது. இதில் பாருங்கள் காய் பிடிச்சிருக்குதுங்க. இது வந்து காட்டவரைன்னு சொல்லுவோங்க, நாட்டு காட்டவரை. காப்பாற்றவே முடியலைங்க, ஃபுல்லாக பூச்சி தாக்கம் தான், மருந்து போடாதங்காட்டி. சரி வாங்க, எல்லோரும் வந்து ஆக்ட்ரஸோட ஹேண்ட்பேக் எக்ஸ்ப்ளோர் பண்ணி தான் நம்ம பார்த்துருக்கோம். வாங்க நம்ம விதை போட்டு வைக்கிற அந்த கூடையில் என்ன இருக்குதுன்னு பார்ப்போம். அப்படியே காஃபி குடிச்சிட்டே அப்படியே மெதுவாக ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. இதில் பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூலுங்க. எதுக்குன்னா இளநீ குடிக்கிறதுக்குங்க. இளநீ வெட்டாமல் ஓட்டை போட்டு அழகாக குடிக்கிறதுக்கு. இது என்னென்னா வந்து உரங்க. எதுக்குன்னா இந்த அல்லி செடி, தாமரை செடி இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, இதுக்கெல்லாம் உரம். மூஞ்சிருச்சுங்க ஒரு பேக்கெட்டு. முதல்ல என்ன பண்ணணும், ஒரு பேப்பர் எடுத்துக்கணுங்க. பேப்பரில் நம்ம உரத்தை வந்து கொட்டிடணும் வேணுங்கிற அளவு. இந்த அளவு கொட்டினா போதுங்க. கொட்டிட்டு என்ன பண்ணணுன்னா அதை நான் வந்து அப்புறம் சொல்கிறேங்க. எல்லாம் இருக்கிறதையெல்லாம் கொட்டிக்கலாங்க. ஏன்னா இது மாதத்துக்கு ஒரு தடவை இந்த உரத்தை வந்து வைக்கல நம்மளுக்கு செடி வந்து நல்லா பூக்குங்க. இந்த வாட்டர் பிளான்ட்ஸ்லாம் நல்லா பூக்குங்க. தாமரைக்கும் வந்து இதே மாதிரி உரத்தை வச்சு நல்ல பூ எடுக்கலாங்க அதில். ஆனால் அதிகமாக போட்டால் செடி வறண்டு போயிருங்க. எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இதில் ஒன்றும் இல்லைங்க, குப்பை தான் வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு ஆர்கானிக் தாங்க. நிறைய பேர் செடி வளர்த்தணுன்னு ஆசைப்படுவோம், ஆனால் வந்து அது பூக்க மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்ருப்போங்க. இது எல்லா கா கார்டன் நர்சரிலேயும் அவைலபிளுங்க. நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. எப்படி வைக்கிறதுன்னு நான் சொல்கிறேங்க கடைசியில். இதுதாங்க மக்காச்சோள விதைங்க. நம்ம வந்து ஆன்லைனில் ஆர்டர் போட்டோங்க. ரெண்டே விதை தான் கொடுத்தாங்க காம்போவில். அதில் போட்டு நம்ம வளர்த்துன அந்த சோளக்கருதுலேருந்து எடுத்த விதைங்க. நான் நல்லா உதுத்தி ஃப்ரெஷ்ஷாக காய போட்டு வச்சுருந்தேங்க. உறக்க நிலையிலிருந்து இப்போ தாங்க வெளியே வந்திருக்காங்க, விதைக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சன்ஃப்ளவருங்க. இதுவும் ஆன்லைனில் வாங்கினதான். ரெண்டு விதை தான் கொடுத்தாங்க. நம்ம பூவை கொண்டு வந்து பூவை காய வச்சு அதிலிருந்து விதை எடுத்துருக்குறோங்க. நல்லா இருந்துச்சுங்க விதையெல்லாம் நல்லா ஊக்கமாக இருந்ததுங்க. நான் போட்டு டெஸ்ட் பண்ணி பார்த்தேங்க வருதான்ட்டு. நல்லா வந்ததுங்க பூவு. அதனால் அந்த பூவெல்லாம் அழகுக்கு பொறிச்சு வச்சுட்டேங்க. விதை எடுக்கலை. இனி போடுறதுலேருந்து நம்ம விதைய எடுத்து வச்சுக்கலாங்க. பாருங்கள் எப்படி முத்து முத்தாக இருக்குதுன்னு. நல்லா விளைஞ்ச விதைங்க இது. கையில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். ஆசையாக இருக்குதுங்க பார்க்குறதுக்கே. என்னதான் இருந்தாலும் நம்ம வளர்த்த செடியிலேருந்து விதை எடுத்து அதை போடுறது ரொம்ப ஒரு ஹாப்பியான ஒரு மொமெண்ட்டு தாங்க. பாருங்கள் விதை பாருங்கள், எவ்வளோ ஒரு பூச்சி தாக்கம் எதுவுமே இல்லாமல் நல்லா முத்தாட்டம் இருக்குதுங்க. போட்டோன்னே டக்குன்னு வர மாதிரி. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம பப்பாளி விதைங்க. இது வந்து நான் ஒரு எக்ஸிபிஷனில் வாங்கினேங்க, ஈரோடு டெக்ஸ் வேலியில். பாருங்கள் நல்லா ஆர்கானிக் விதைங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுங்க. எக்ஸ்பைரி ஆகலை இன்னும். சாம்பலில் போட்டு கோட் பண்ணி வச்சுருக்காங்க. அப்படி கோட் பண்ணி வைக்கல நம்மளுக்கு பூச்சி பிடிக்காது. இது என்னென்னா முள்ளங்கி விதைங்க. முள்ளங்கி விதை பாருங்கள். நானும் இதை போட்டு டெஸ்ட் பண்ணேங்க எங்கள் மண்ணுக்கு வருதான்னு. நல்லா வந்ததுங்க, கிழங்கு நல்லா விழுந்தது. இது வந்து குண்டு சொரக்காய் இருக்குது இல்லைங்களா, அந்த குண்டு சொரக்காயோட விதை. விதை பாருங்கள் எவ்வளோ ஊக்கமாக நல்லா ஷேப்பாக இருக்குதுங்க. போட்டு பார்க்கலாம் எப்படி வருதுன்ட்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா கொத்தவரங்காய் இருக்குது இல்லைங்களா, அதோடைய விதை. அது போட்டால் நிறைய காய் பொறிச்சுங்க லாஸ்ட் டைமு. இந்த டைம் கொஞ்சம் கார்டன் ரெடி பண்ண முடியல, ரெடி பண்ணால் போடலாங்க. இது வந்து மணத்தக்காளி விதைங்க. இது என்ன பண்ணோன்னா நசுக்கி உள்ளே பார்த்திங்கன்னா குட்டி குட்டி விதை இருக்குது. அதை அப்படியே மண்ணில் தூவி விட்டோம்னா நல்லா அழகாக வந்துடுங்க கீரை. அடுத்தது பார்த்திங்கன்னா முலாம்பழங்க. முலாம்பழம் விதை வந்து நமக்கு சம்மருக்கு யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு அப்போ சாப்பிட்ட முலாம்பழத்துலேருந்து எடுத்து வச்ச விதைங்க இது. பாருங்கள் சாம்பலில் கோட் பண்ணி வச்சுருந்தேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது வந்து மஞ்சளுங்க. இது நம்ம காட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்த மஞ்சளுங்க, விதை மஞ்சள். மருந்து போடாதங்காட்டி எல்லாம் பூச்சி பிடிச்சிருச்சுங்க, காஞ்சிருச்சு. இதை யூஸ் பண்ண முடியாது இனி, பூச்சியும் பிடிச்சிருச்சு. என்ன பூச்சி பிடிச்சாலும் நல்லா மணங்க. நான் போட்டு செடியே வந்துருச்சுங்க மேலே. இது வந்து நான் சரி போட முடியாது எதுக்காவது யூஸ் ஆகும்னு வச்சுருந்தேன். பூச்சிங்க வந்து காலி பண்ணிருச்சு. நல்லா இருந்து நல்ல மணமாக இருக்குங்க இந்த மஞ்சள்.
நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச மஞ்சள் தாங்க. நல்லா விளைஞ்ச கிழங்கு விதைக்கி வச்சுருந்தாங்க, நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து இது வந்து பாலக்கீரை இருக்குது இல்லைங்களா, அதோட விதை. இதுவும் போட்டு நல்லா வருங்க, கீரை நல்லா வரும். இது வந்து கஸ்தூரி வெண்டைக்காய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதைங்க. அது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அதுவும் போக நாட்டு வெண்டைக்காய்ங்க அதெல்லாம். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த பெரிய ரெட் கலரில் ஒரு வெண்டைக்காய் வரும் இல்லைங்களா, அதோட விதை. ஏன் இந்த கலரில் இருக்குன்னா பதப்படுத்தி வச்சுருக்குறாங்க. ஏன்னா வந்து பூச்சி தாக்கம் எதுவும் வந்து விதை வெட்டியாக போயிடக்கூடாதுன்னு. அடுத்தது வாங்க நம்ம அல்லி செடி கொட்டி வச்சுருந்த அந்த உரத்தை எப்படி பண்ணுறோன்னு பார்க்கலாம் வைக்கிறதுன்னு. இப்படி நல்லா கசக்கணுங்க. கசக்குன அந்த பகுதி வந்து வேர்கிட்ட வர மாதிரி வைக்கணுங்க. செடிக்கிட்ட போய் கரெக்டாக அந்த வேர் பகுதியில் மண்ணில் வந்து இப்படி ஊனி விட்டுட்டோம்னா அது உரமாயிக்குங்க. நல்லா பூக்குங்க செடி. பாருங்க, நம்மளதில் குட்டி குட்டி செடி எவ்வளோ அழகாக வந்திருக்குதுன்னு. சரிங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக்கை போட்டுருங்க. அப்போ நிறைய பேருக்கு நம்ம சேனல் போகுங்க, நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அவங்களுக்கும். பாருங்கள், செடி அப்படியே நெட்டு வச்சா சூப்பராக வருங்க. சரி, அடுத்த வீடியோவில் அப்படி சந்திக்கலாங்க.